ஆகுதா, சப்போர்ட் ஆகலையான்னு எனக்கு ஒன்றும் புரியல மக்களே. டாப் ஃபேன்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நம்ம நிறைய விஷயங்களை நிறைய இது எடுத்து சொல்கிறோம். ரொம்ப நாளாக நான் லைவ் போட்டுகிட்டே இருக்கேன், லைவ் போனால் பாடே கிடையாது. அதுமாதிரி லைவ் போனால் தானே நம்ம எதனா போடுறதுக்கு கூட. இந்த லைவும் போட மா போக மாட்டேங்குது, யாரும் பார்க்க மாட்றாங்க. ஷார்ட்ஸில் வரும்னு பார்த்தா அதுவும் வரல. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன் மக்களே, ரொம்ப வருத்துட்டேன். நம்ம என்னென்னா போட்டால் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் பார்ப்பாங்க ஸ்வைப் பண்ணால் கூட. இப்போ அந்த நாற்பது ஐம்பது பேரும் போடுறதில்ல, கமெண்ட்டும் யாரும் போடுறதில்ல. எதனா ஒன்று பண்ணால் தானே நம்ம எதனா ஒன்று பண்ணுறதுக்கு கூட. நீங்களும் ஒரு கமெண்ட்டு போட மாட்டேறீங்க, ஒரு இதுவும் பண்ண மாட்டேறீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணால் தானே யூடியூப் நான் எதனா பேசுறதுக்கு கூட. ஒன்றுமே ரெக்கமெண்டேஷன் பண்ணாத நான் யாருக்கு பேசி நான் என்னத்தான் பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் பேசுறது யாருன்னா கேட்டால் பரவாயில்ல, கேட்காததுக்கு நான் ஏன் பேசணும், ஏன் லைவ் வரணும்னு எனக்கு ஒன்றும் புரியல மக்களே. இது வரையும் யூடியூப் வந்து லைவை ஒருத்தருக்கு கூட இது வரையும் காட்டல. அப்படி என்ன ரீசன், எதுக்காக இது வரையும் காட்டலை? ரொம்ப கடுப்பாக இருக்கு மக்களே. இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷமாக பேசிக்கிறேன், இது வரையும் ஒரே வியூவர்ஸு, ஒரே லைக், ஒரு வியூவர்ஸ் வந்ததுன்னா லைக் வருது. அதுமாரி வராத நான் என்ன பாடு பாடுறது எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதைப்படி நான் செய்கிறேன் மக்களே. நான் கரெக்டாக அந்த டைமுக்கு அந்த டேட்டுக்கு வரேன், லைவ் போடுறேன். நாலு நிமிஷமாக கத்திக்கிறேன். இந்த டைம் கூட யாரும் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டீங்களா? ஃபோன் யூஸ் பண்ணால் லைவ் வரும். இப்போ என்ன? ஆ, ஹாய் ஹாய், யார் நீங்கள்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ எதுக்கு லைவ் வந்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். நான் ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. நீங்கள் யாருன்ட்டு டெக்ஸ்டில் மட்டும் டெக்ஸ்டில் மட்டும் தட்டி விட்டு போனீங்கன்னா போதும்.
நம்ம கீழே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்கன்னு எனக்கும் கேட்கும். இதை தான் பண்ணுறா, இதெல்லாம் பண்ணணும்னா நான் பண்ணுவேன். நீங்கள் ஒன்றுமே பண்ணாத ஒன்றுமே பண்ணாத. பாய்ஸ் காய்ஸ், நான் கிளம்புறேன் காய்ஸ். எதனா டெக்ஸ்ட் பண்ணால் கூட நான் பேசுவேன். நான் டெக்ஸ்ட் பண்ணாது எதுக்கும் பேச மாட்டேன். நாலு நிமிஷம் ஒருத்தன் தனியாகவே எப்படி கற்றுத்து? ஆ இன்னொரு விஷயத்த மறந்துட்டேனே. திரௌபதி டூ பாடல் விவகாரம் எல்லாருக்கும் நான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது என்னான்ட்டு நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா கரெக்டு. அந்த பாடல் வந்து மோகன்ஜி படத்து அவங்களுக்கு பிடிக்கலையா, மோகன்ஜி படம்னா நான் பாடியிருக்கே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க மக்களே. என்ன சொன்னாங்க? அவர் படம்னா நான் பாடியிருக்கே மாட்டேன். அப்போ உங்களுக்கு தெரியாதா முன்னாடியே நான் அவர் படம் தானே, அவன் படம் தான் தெரிஞ்சுன்னு தானே பாடினீங்க. அதுக்கப்புறம் அவர் தெ அவர் பாட்டுன்னு தெரிஞ்சுதான் பாடியிருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு டெக்ஸ் எக்ஸ் வலைத்தளத்தில் சொல்லி கம்பி கட்டின கதையெல்லாம் காட்டி விட்டு இப்போ அந்த படத்துக்கு பாதிக்கும்னு சொல்கிறாங்க மக்களே. இல்லைன்னா நீங்கள் ரைட்ஸு சாங் ரைட்ஸு பணம் கொடுத்துட்டு திருப்பியும் ரைட்ஸு வாங்கிக்கிங்க. மக் வாங்கிக்கிங்கன்னா அது சஸ்பென்ஸாக வாங்கிட்டு இருந்த இவர் படம் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜிப்ரான் மேலே, மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் மேலே ப்ராப்ளமா, மோகன்ஜி மேலே ப்ராப்ளமா, இல்லை சின்மயி மேலே ப்ராப்ளமா? நீங்கள் யார் மேலே ப்ராப்ளம்னு சொல்லுங்கள் மக்களே. இது வந்து கரெக்டான இதுவாக சொல்லணும். இப்போது திரௌபதி டூ பாடல் விவகாரத்தில் வந்து சின்மயி விசஸ் மோகன்ஜி அவங்க ரெண்டு பேரும் ஏன் இந்த பாட்டை நீங்கள் கேன்சல் பண்ணி இப்படி இப்படி வந்து இப்படி எனக்கு தெரியாதே இந்த படத்துக்கு இருந்தால் நான் பாடிட்டேன் அப்படின்னு ஏன் சொன்னீங்க? அது தப்பு தானே. காசு வாங்கின்னு பாருங்க. எந்த படத்துக்கு வாங்கினா என்ன ஆகுது சொல்லுங்கள் மக்களே. எந்த படத்துக்கு நீங்கள் பேசுனா என்ன ஆகுது?
எந்த படத்துக்கு ஒன்றா பேசலாம், புரியுதுங்களா? நம்ம இந்த படத்துக்கு தான் பேசுகிறோன்னு இல்லை, நம்ம எந்த படத்துக்கு ஒன்றா நம்ம காசு வாங்க போகிறோம், நாம் பாட போகிறோம். அதுக்கு ஏன் இவருக்கு தான் பாடணும், இவருக்கு தான் பாடக்கூடாது, நான் அதனால் தப்பாக பாடிட்டேன், இதுக்கப்புறம் கரெக்டாக பாடுறேன் அப்படி இல்லை ஏன் சொ ஏன் சொல்கிறீங்க? எல்லாருக்கும் காசு கொடுத்தா நீங்கள் பாட போகிறீங்க. இது அவர் மோகன்ஜி ஜாதி படம் எடுக்கிறாரு, நான் அதனால் அவருக்கு நான் பாட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. பாடிட்டு பாடினு பாடின பாட்டு வந்து ரிலீஸ் ஆகி டென் மில்லியன் வியூவர்ஸ் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படிலாம் எக்ஸ் வலைத்தளத்தை பதிவு செஞ்சீங்கன்னா அது வந்து அந்த படத்தை பாதிக்குமா பாதிக்காதா சொல்லுங்கள் நீங்களே. ஒருத்தர் இத்தனை கோடி கொடுத்து இத்தனை லட்சம் கொடுத்து அந்த படத்தை எடுக்கிறாங்கன்னா நீங்கள் அந்த படத்துக்கு இவ்வளோ வன்மம் காட்டுறது ஏன்? நீங்கள் சும்மா இல்லைன்னா நான் காசு ரிட்டர்ன் குத்துறேன், இந்த பாட்டை டெலி டெலீட் பண்ணுறாங்கன்னா டெலீட் பண்ணுற போகிறாங்க. நீங்கள் தேவையில்லாத இது அதை பட்டு இதை பண்ணிட்டு இப்போது அந்த படத்துக்கே அது எத்தனை கோடி போட்டு இருப்பாங்க, போட்டு படம் எடுத்திருப்பாங்க. அவர் நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூலாம் கொடுக்குறாரு, ஏன் இப்படி தான் பண்ணுறாங்க தெரியலையே அப்படின்ட்டு. Mani D hi bro, hi bro. அதான் ப்ரோ உங்கள் கருத்து என்ன ப்ரோ இந்த சின்மயி திரௌபதி டூ பட விவகாரத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு உங்கள் கருத்து நான் கேட்பேன்ல, அதனால கேட்குறேன் ப்ரோ. இதில் உங்கள் கருத்து என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? Sandy Sakthi hi bro, hi bro. இதுதான் ப்ரோ, இது என்னாச்சு ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ. இந்த விவகாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சின்மயி வந்து இப்போ ஒரு திரௌபதி டூன்ட்டு ஒரு படத்தில் அவங்க வந்து பாடல் வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடல் இந்த இயக்குனருக்குன்னா நான் பாடியிருக்கே மாட்டேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு விட்டாங்க. அந்த இயக்குனர் எனக்கு சின்மயி நான் ரொம்ப ஃபேனு, அதனால தான் நான் அந்த வீடியோவை நான் அவங்கள பாட வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதனால தான் நான் அவங்கள பிடிச்சி தான் பாட வச்சேன். இதுக்கு முன்னாடி நிறைய படம் எடுத்துக்கிறேன், பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன், திரௌபதி டூ, இத்தனை படம் எடுத்துருவன் மேலே அவரை நம்பி இப்போது காசு போட்டவங்களாம் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்களேன்? அவர் நம்பி இத்தனை பேர் காசு போட்டிருக்காங்க, இத்தனை பேர் நடிச்சிருக்காங்க. அந்த நடித்தவங்களுக்கெல்லாம் ஒரு அர்த்தமாக இருக்க தேவையில்ல. நீ சும்மா இது அப்படி போகிற போக்கில் ஒன்று சொல்லி விட்டு போட்டால் அது என்ன ஆகுறது? ஐயோ தேவையில்லைங்க. நீங்கள் ஏங்க இப்படி சொல்கிறீங்க? அந்த படத்தை எவ்வளோ பாதிக்கும் தெரியுமா? நீங்கள் இப்படி மட்டும் சொல்லிட்டு நீங்கள் பாட்டுன்னு போயிடுறீங்க. நான் என்னோடய வீடியோ இது வந்து லைவ் வந்து ஃபஸ்ட் லைவ் வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், அப்போனா உங்களுக்கு புரியும். நீங்கள் படம் எடுத்து நீங்கள் படம் எடுத்து அதேமாரி நீங்கள் படம் எடுத்து அதேமாரி நான் உங்கள் படத்துக்கு ரிவ்யூ பண்ணேன்னா அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்களேன்? இவர் என்ன இப்படி பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க. இவங்கன்னா இவனுக்குன்னா தெரியும், இவன் படத்தெல்லாம் பற்றி பேசுகிறானே அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க. அதே உங்கள் படத்தை எடுத்து நான் தப்பு தப்பாக பேசுனேன்னா அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்டா பேசுகிற என் படத்தை பற்றி சப்புக்கு சப்புக்குன்னு என்னை ரெண்டு வைக்க மாட்டீங்க. என் படத்தை பற்றி ஏன் தப்பாக பேசுகிற? ஆனால் சின்மயி பண்ணதும் தப்பு தான். அதே மாதிரி பண்ணதெல்லாம் கூடாது. அவங்க படம் எடுக்கிறாங்க, காசு வராங்க, நம்ம கடமை பாட வேண்டிய கா காசு கொடுத்தா பாடணும் இல்லையா? அது உங்களுக்கு முரண்பாடா இல்லையா? நான் பாட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடணும். அது இல்லாத நம்ம அப்படி தான் பண்ணுவேன், இதை தான் பண்ணுவேன், நான் பாடினது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்ன எங்களுக்கு ஒரு ஒரே ரீசன் கூட எனக்கு புரியல புரியல. சரிங்க பாய், இதோட முடிச்சுக்கலாம். அதுதான் நான் ரீசன் தாங்க கேட்டுங்கிறேன். நான் அந்த அந்த ரீசன் என்னத்து நீங்கள் என்ன டவுட்டோ கமெண்டில் சொன்னீங்கன்னா நான் கமெண்டில் கிளியர் பண்ணுவேன். நீங்கள் ஒரு ஹாய் போட்டால் ஹாயின்னு மெசேஜ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். யாரும் மெசேஜ் பண்ண மாட்டீங்க.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அதுதான் ப்ரோ. இப்போது நீங்கள் ஓட்டுன்னு போட்டால் யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க? டிவிகே, ஏடிஎம்கே, என்டிகே, உங்கள் ஓட்டு யாருக்கு ப்ரோ போடுவீங்க? நீங்கள் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அரசியல் மாற்றம் தேவைப்படுகிறதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒரு கமெண்ட்டில் தட்டி விட்டு போனீங்கன்னா நான் அதோட அதுக்கேற்ற மாதிரி கான்செப்ட் சொல்லி நான் உங்களுக்கு விளவுவோம் மக்களே. நீங்கள் எதுனா டெக்ஸ்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா உங்களோட இது எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நான் இல்லைன்னா நான் விலகிட்டுமா? சரி மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோ போதும். இதுக்கப்புறம் எனக்கு வந்துடுச்சு மனதைரியம். இதுக்கப்புறம் நான் பார்த்து கொள்கிறேன். பாய் பாய்ன்றப்ப தான் ஒருத்தர் புதுசாக வர்றீங்க. உங்கள் பேர் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ரோ. உங்கள் பேர் என்ன? நாளைக்கா நம்ம வாய் செடி வாழ்கோல தள்ளி இருக்கு. சரி பாய்.